வணக்கம் மகளே. இந்தியா பாகிஸ்தான் போர் மிகப்பெரிய அளவில் மிக கடுமையான உக்கிரத்தை கக்கிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா மிக திறமையாக பாகிஸ்தானை வந்து ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நேற்று இரவு பார்த்திங்க அப்படின்னா பாகிஸ்தான் வந்து ஒரு 400லேருந்து 500 ட்ரோன்ஸை வந்து இந்தியாவுக்குள்ளே வந்து விட்டுருக்காங்க. அனைத்து ட்ரோன்ஸுமே ஷட் டவுன் பண்ணியிருக்கு இந்தியா வான்லேயே. அது மட்டும் இல்லாமல் சுமார் 15 ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதையும் வந்து வான்லேயே அடிச்சிருக்காங்க. இப்போ அதோட உதிரி பாகங்கள், அதாவது சிதைவு பாகங்கள் பார்த்திங்கன்னா வந்து பஞ்சாபில், ராஜஸ்தான்லாம் விழுந்து அதை விவசாயிகள்லாம் போயிட்டு அதை எடுத்து பார்த்துக்கிட்டு அப்படி இருந்ததாக நம்ம பார்த்தோம். இது வந்து இந்த மாதிரி சமயத்தில் சில மிசைல்ஸ் வெடிக்காமல் கூட விழுந்திருக்கலாம். அது வந்து சில சமயங்களில் திடீர்னு வெடிக்கலாம். அதை வந்து பொதுமக்கள் வந்து எடுத்து அதை வந்து ஆராய்ச்சி பண்ணுறதை வந்து கொஞ்சம் தவிர்த்துருக்கணும். ஆனால் வந்து நம்ம மக்கள், அறியாத மக்கள் அதை போயிட்டு ஆராய்ச்சிகள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வெடிக்காத மிசைல்ஸை வந்து இந்திய இராணுவம் கைப்பற்றி ஆராய்ச்சி கூடங்களுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. யாருன்னா வந்து அந்த மிசைல்ஸ் வந்து BL-15, அதாவது சைனாவோட மிசைல் அப்படின்னு சொல்கிறாங்க, சீன தயாரிப்பு. அதில் இருக்க என்ன ரிவர்ஸ் ப்ராசஸிங், அதாவது தொழில்நுட்பங்கள்லாம் வந்து செஞ்சு அதை ஆராய்ச்சி பண்ணி அதை ஜாம் பண்ணக்கூடிய அதுக்கான ஜாமர்ஸை வந்து இந்தியா வந்து கூடிய விரைவில் வந்து தயாரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இல்லாமல் இந்த மிசைல்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அமெரிக்கா மற்றும் தைவான் இந்த நாடுகளுக்கும் இந்த மிசைலோட இதை வந்து தேவை. அவங்களுக்கும் இந்த மிசைலோட ஜாமர்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கான ஆராய்ச்சிகளில் வந்து இந்த மிசைல் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. இதற்கான வேலைகள் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்குது. இதற்கு இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா பாகிஸ்தான் வீசிய சுமார் 500 ட்ரோன்களில் 400க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் வந்து துருக்கியோட தயாரிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. 100 ட்ரோன் வந்து சைனாவோட தயாரிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தத்தில் அனைத்து ட்ரோன்ஸ் மற்றும் ஏவுகணைகள் அனைத்தையுமே வந்து இந்தியா வானத்தில் சுட்டு வீழ்த்தினதை நம்ம கண்கூடாக அந்த வீடியோக்களை வந்து நம்ம யூடியூப்லையும் நியூஸ் சேனல்ஸ்லையும் பார்த்தோம். எனக்கு என்ன மிகப்பெரிய ஒரு சர்ப்ரைஸ் அப்படின்னா, சந்தோஷமான ஒரு ஆச்சரியம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு தெரியும் இஸ்ரேலோட அயன்டோம் வந்து இந்த ஹமாஸ் ஹவுதிகள்லாம் வந்து ஏவுகணை வீசையில் வான்லேயே மிகப்பெரிய ஒரு தீபாவளியை நடத்தினாங்க இஸ்ரேல். அந்த சமயத்தில் நான் நினைப்பேன், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இல்லை நமக்கும் சீனாவுக்கும் போர் வந்துச்சுன்னா, இது போல் ஒரு அட்டாக் இந்தியா மேலே நடந்துச்சுன்னா இந்தியா எந்த அளவுக்கு இதை ஹேண்டில் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஒரு உள்ளூராக வந்து ஒரு ஒரு பயம் இருக்கும். நாம் எந்த அளவுக்கு அதில் எக்யூப்டாக இருக்கிறோம் அப்படின்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் நேற்று இரவு நான் தூங்கிட்டேன். காலையில் எழுந்திரிச்சு அந்த நியூஸை பார்க்குறப்ப, அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்க்குறப்ப நான் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் நமக்கு. மிகப்பெரிய காலரை தூக்கிக்கிட்டு ஒவ்வொரு இந்தியனும் நேற்று வந்து இந்த நடந்த வேலை வந்து பார்த்தா காலரை தூக்கி விட்டு திரிவாங்க. அந்த அளவுக்கான ஒரு ப்ரௌடான மூமெண்ட் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய இராணுவம் மிக அற்புதமாக செயல்பட்டு அனைத்து ட்ரோன்ஸு ஏவுகணைகளையும் ஷட் டவுன் பண்ணியிருக்காங்க. இதில் இன்னொரு மிகப்பெரிய சிறப்பு என்னென்னா, இந்தியாவோட எந்த ஒரு ட்ரோனையும் பாகிஸ்தானால் சுட்டு வீழ்த்த முடியலை. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை. இது என்ன அப்படின்னா, சீன தயாரிப்பான HQ-9, HQ-16 இந்த ரெண்டு வான் பாதுகாப்பு சாதனங்களும் செயலிழந்து போச்சு அப்படிங்கிறாங்க. அந்த HQ-9 வான் பாதுகாப்பு சாதனமும் 16 எங்கே இருந்துச்சுன்னா லாகூரில் இருந்திருக்கு. அதை வந்து நம்மளுடைய ட்ரோனை ஏவி அழகாக அடிச்சிட்டாங்க. இந்த ட்ரோனில் நம்மளுடைய ட்ரோனோட சிறப்பு அம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ட்ரோன்ஸ் வந்து இஸ்ரேலிய தயாரிப்பு ஹராப் ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு வகையில் சூசைடு பாம்பர் மாதிரி, அதாவது இலக்குகளை நோக்கி பறந்து விழுந்து வெடித்து சிதறும். அது ஃப்ரண்டில் வந்து வார்ஹெட் இருக்கும். 30லேருந்து 38 கிலோ வெடிமருந்துகளை ஏற்றி செல்லக்கூடிய அந்த ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய சொந்த தயாரிப்பான ட்ரோன்ஸும் இதில் வந்து சிறப்பாக செயல்பட்டிருக்கு. அது இல்லாமல் இந்தியாவுடைய வான் பாதுகாப்பு கேடயம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, ஈவன் நான் கூடவே என்ன நினச்சேன்னா, நம்மள்ட்ட S-400, ரஷ்யாவோட S-400 3 unit இருக்குது. கிட்டத்தட்ட அது 400லேருந்து 450 கிலோமீட்டருக்கு அப்பால் வருகிற இலக்குகளையே மிக அருமையாக வந்து தடுக்கக்கூடியது, பலஸ்டிக் மிசைல் அடிக்கக்கூடியது. ஸோ நம்ம வந்து பயம் இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தாலும், இது ஒரு இன்னொரு வந்து ஆச்சரியமான செய்தி என்னென்னா, இந்தியா இது வரைக்கும் S-400 பயன்படுத்தவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து பயன்படுத்தியது ஃபுல்லாகவே அதாவது L-70 guns அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து அந்த உங்களுக்கு தெரியும், அதாவது அந்த சின்ன சின்ன ஒரு டேங்கிஸ் மாதிரி இருக்கும். அதை புகைப்படத்தை நான் வேணால் ஷேர் பண்ணுறேன். அது வந்து 1980களில் தயாரிக்கப்பட்ட டேங்கிஸ் தான். அதோட மேம்படுத்தப்பட்ட வடிவத்தை கம்ப்யூட்டரைஸ்ட் பண்ணி நம்ம வந்து கம்ப்யூட்டரில் சென்சார்ஸ்லாம் பொருத்தி ஒரு அற்புதமான வான் பாதுகாப்பு சாதனமாக ரெடி பண்ணியிருக்காங்க. இது வந்து 4 கிலோமீட்டர் வரைக்கும் உள்ள இலக்குகளை வந்து தாக்குமா. எதுக்கு இது வந்து நம்ம சொல்கிறோம்னா, இந்தியா வந்து எப்பயுமே ஒரு காஸ்ட் எஃபெக்டிவான வேலைகள் தான் வந்து இந்திய விஞ்ஞானிகள் ஆராய்ச்சியாளர்கள் செய்வாங்க. அதில் தான் இந்த நம்ம இஸ்ரோ, அதாவது நிலவுக்கு வந்து ராக்கெட்டுகளை லான்ச் பண்ணுறப்பெல்லாம் அமெரிக்காவுக்கும் நமக்கும் உள்ள அந்த செலவு வித்தியாசத்தை பார்த்திங்கன்னா மலைக்கும் மடுவுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட் இருக்கும். அது போலவே இந்த வாரில் இந்திய இராணுவம் மிக குறைந்த செலவில் இந்த பாகிஸ்தானோட ட்ரோன்ஸை ஏவுகணையெல்லாம் அடித்து வீழ்த்தியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு மிசைலை நீங்கள் லான்ச் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 100 மில்லியன் டாலர்ஸ் வந்து செலவாகுமா S-400. அதே சமயத்தில் இப்போ இந்த நம்ம வந்து யூஸ் பண்ணுற L-70 guns அப்படிங்கிறது ஒரு சில லட்சங்கள் மட்டுமே போதுமா. அதாவது இந்திய ரூபாயில் ஒரு 1 லட்சத்துலேருந்து 50,000க்குள்ளான குண்டுகளை வச்சு நாம் வந்து இந்த L7 கன்ஸை வச்சு இந்த ட்ரோன்ஸை வந்து வீழ்த்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப ரொம்ப பெருமையாக இருக்குது. இது வந்து மிக ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவாக இந்த வேலைகளை செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் நம்மளுடைய ஆகாஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் அப்படின்னு இந்தியாவுடைய இண்டிஜினியஸ் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் சிறப்பாக செயல்பட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த போரில் நம்ம பாகிஸ்தானை வீழ்த்துவது உண்மையான உறுதி. இந்த போர் முடிந்த பிறகு இந்தியாவுடைய எக்யூப்மெண்ட்டுக்கு உலக அளவில் மிகப்பெரிய அளவிலான வரவேற்பு இருக்க போகுது. உங்களுக்கு உலக நாடுகளே போட்டி போட்டு இந்திய ஆயுதங்களை வாங்குறதுக்கு தயாராக இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது வந்து கண்கூடாக தெரியுது. இதுதான் வந்து ரிட்டையர்டு இராணுவ ஜெனரல்ஸு மேஜர்ஸ்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த S-400 இந்த வான் பாதுகாப்பு சாதனம் இதுவரைக்கும் நம்ம வந்து பயன்படுத்தவே இல்லை. நம்ம வந்து 3-4 லேயர்ஸான வான் பாதுகாப்பு சாதனங்களை வந்து பண்ணி வச்சுருக்கோம். அதாவது சிறிய வகை ட்ரோன்களை அடிக்கிறதுக்கு L-70, ஏதாவது ராக்கெட்ஸ் வந்துச்சுன்னா எதிர்த்து அடிக்கிறதுக்கு வந்து ஆகாஷ், இது மாதிரி நம்மளுடைய சொந்த வான் பாதுகாப்பு சாதனங்களே வந்து 3 அடுக்கு வச்சுருக்கோமா. 4வது அடுக்கில் தான் இந்த S-400 இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரிட்டையர்டு மேஜர் வந்து ஒரு யூடியூப் சேனலில் சொல்லியிருக்காரு. இது வந்து ரொம்பவும் வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷப்படக்கூடிய, இந்தியாவுக்கிட்டேங்க நமக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வான் அதாவது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப பெருமைக்குரியதாக இருக்குது. இன்று இரவு முக்கியமான செய்தி வந்து என்னென்னா, இப்போ தற்சமயத்துக்கு நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப மீண்டும் திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் தலைமையில் முப்படைகளின் தளபதிகள் கூடி விவாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்று இரவு மிகப்பெரிய ஒரு அட்டாக் இருக்கும் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இந்த போரை வந்து இன்னும் ஒரு 2-3 நாட்களுக்குள்ளே முடிச்சு வைக்கணும் அப்படின்னு இந்தியா முடிவு பண்ணியிருக்காங்க. பாகிஸ்தான் ரிட்டாலியேட் பண்ணுனாங்கன்னா இன்று இரவு பாகிஸ்தான் நினைத்து பார்க்காத ஒரு இது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி மீடியாவில் வந்து நிறைய பேர் கருத்து தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய இராணுவ தளபதியை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டதாகவும் இப்போ வேறு ஒரு இராணுவ தளபதி வந்து பொறுப்பேற்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகிட்டு இருக்கு. நாம் இதோடைய புதிய அப்டேட்டுகளை நாளை விடியல் காலை பார்ப்போம் மக்களே. நன்றி, வணக்கம்.